நம்ம குட் பேட் அக்லி படத்தில் ஜிவி பிரகாஷ்குமார் தான் மியூசிக் பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் அது பார்த்தீங்கன்னா இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ ஆனாலும் நிறைய சோர்சஸ், மூவி ட்ராக்கர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணி விட்டாங்க. ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஎஸ்பி தான் பண்ணுறாரு, ஒரு சில சாங்ஸ் மட்டும் தான் நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ ஆனால் நம்ம டிஎஸ்பி வெளியே போனதை பற்றி புஷ்பா டூ ஆடியோ லான்ச்சில் சில விஷயங்களை பேசியிருந்தாரு, ரொம்ப கவலைப்பட்டு பேசியிருந்தாரு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆதிக்க ரவிச்சந்திரனோட ஃபேவரட் மியூசிக் டேரக்டரான ஜிவி பிரகாஷ்குமார் வந்து குட் பேட் அக்லி படத்தில் இருக்கேன் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஒரு இன்டர்வியூவில். ஸோ இந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அவர் படத்து பேரை சொல்ல, பட் ரெண்டு பெரிய படங்கள் வந்து கம்மிட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று குட் பேட் அக்லி அப்படின்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு. ஸோ அதை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தோட அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படின்றது பக்காவாக வந்திருக்குது, வேற லெவலில் ரெடி பண்ணிட்டேன். ஸோ கூடி சீக்கிரமே எல்லாத்தோட ரிங் டோன் மாற்ற போகிறாங்க, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஜிவி பிரகாஷ்குமார் உள்ள வந்தது தான் பிடிச்சிருக்கு. டிஎஸ்பி இந்த படத்தை பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத விட ஜிவி பிரகாஷ்குமார் இந்த படத்தில் வந்தது தான் அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க் ஆண்டனி படத்தில் அவர் ஒர்க் பண்ணியிருந்த அந்த விதம், பேக்ரவுண்ட் ஸ்கோர், தீமெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவர் போட்டிருந்தான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சம்பவம் பண்ணி விட்டுருந்தாரு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் ஃபேவரட்டாகவே ஆயிட்டார் ஜிவி பிரகாஷ்குமார். அதனால இந்த படத்தில் அவர் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் வந்து நம்ம கிரீடம் படத்தில் பண்ணார் ஏகே ஒருத்தி. அது மட்டும் இல்லாமல் அவர் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த படத்தில் கூப்பிடுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஸோ என்னை கூப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கரமான ஹாப்பி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் பட் ஆனால் குட் பேட் அக்லி படத்தில் பண்ணுறேன் அப்படின்றது இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காரு அவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் இப்படி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஏம் பண்ணுறேன். Thank you very much friends.